வணக்கம் வணக்கம் வணக்கம். என் பெயர் White and White line Nallappa Neelkanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் பேசுகிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் பல பல கிரகங்கள் அமைஞ்சுக்குது. அந்த கிரகங்கள் எப்படி அமைஞ்சுக்குதோ அதே போன்று கை ரேகையிலையும் சில ரேகைகள் அமைஞ்சுக்குது. கைரேகையின் அமைப்பு, கையிலுடைய மனநிலை, விரலுடைய நகங்கள், அந்த கிரக அமைப்பு, குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன்மேடு, செவ்வாய்மேடு, சுக்கிரமேடு, சந்திரமேடு, கிரகமேடுகளுடைய என்னென்னகுது, அதாவது இந்த சனிமேடுகள் எப்படி, கால நிர்ணயம் எப்படி இருக்குது, ஆயுள் ரேகை எப்படி இருக்குது, இருதய ரேகை எப்படி இருக்குது, புத்தி ரேகை எப்படி இருக்குது, விதி ரேகை எப்படி இருக்குது, சூரிய ரேகை எப்படி இருக்குது, தன ரேகை எப்படி இருக்குது, இது போன்று பல ரேகைகளை கொண்டது தான் ஜோதிடமே. அதாவது வந்து போனால் அந்த மனோசக்தின்னுவாங்க, தெய்வ சக்தி, ஸ்தூல சக்தி, இந்த நவகிரக மேட்டுகளை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அது எல்லாமே ரொம்ப முக்கியமானது ஒன்று உண்டு. அதை வந்து ஒவ்வொருத்தரும் நீங்கள் கண்டுக்கணும். அது எங்களை மாதிரி ஜோசியருக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது குறிகள் மிக மிக அவசியம். ஒரு கைரேகை பார்த்தீங்கன்னா வலது கையும் இடது கையும் குறிகள் பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும் நீங்கள், அவசியம். அதாவது பெரிதாக நன்மைகள், மகத்தான தீமைகள், மரணம் ஆகியவற்றை இந்த இவைகள் தான் காட்டுது, குறிகள் தான் காட்டுது. எப்படி? அதாவது சுக்கரமேட்டில் மீன் மாதிரி இருக்கும், பார்த்துருப்பீங்க. மச்ச ரேகை மிகுந்த செல்வ நிலையை உண்டு பண்ணும். மச்ச ரேகைன்னு வாங்க, அது கை ரேகையில். அது எங்கே இருந்தாலும் அந்த யோகத்தை கொடுக்கும். ஆனால் பொதுவாக வந்து போனால் அந்த எங்கே சுக்கரமேட்டில் தான் இருக்கும் அது. இது வந்து குருமேட்டில் கண்டால் பலர் வணங்கும் பெரிய பதவி வகிப்பார். சூரிய மேட்டில் இருந்தால் கலைஞானம் உண்டு. ஒவ்வொரு மேட்லேயும் ஒரு அமைப்பு உண்டு. சனி மேட்டில் இருந்தால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் புதன் மேட்டில் இருந்தால் கல்வியில் ஞானம் ஏற்படும். சூரிய மேட்டில் இருந்தால் சொந்த வீடு, வண்டி, வாகனம் ஏற்படும். எது? மச்ச ரேகை, மீன் ரேகை, மீன் மாதிரியே இருக்கும். அதாவது சங்குக்குறி கிருஷ்ண பரமாத்மன் கையில் இருந்ததை அதை வர்ணிக்கப்படுகிறது சங்கு ரேகை. அந்த கையிலேயே பல ரேகை, பல கை உண்டு. சங்கு கை, சக்கரை கை, சூலக்கை, கொடைக்கை, அதாவது வந்து பாசக்கை, நல்ல மக்கள் வாழ்க்கை, வேல்கை, இது போன்று தாமரைக்கை, இது போன்று சதுரக்கை, இது போன்று பல வகையான கை உண்டு. சொல்லிக்கினே போகலாம், ஒரு நாள் ஆகும் அதெல்லாம் சொல்கிறதுக்கு. இருந்தாலும் ரத்தன சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த கை எப்படிப்பட்ட கை ஒரு ஒரு மனுஷனுக்கு அமைஞ்சிக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சில ரேகை கருப்பாக இருக்கும், கரையில் இருக்கும், ரேகைகளும் கருப்பாக இருக்கும், அவர் கையும் கருப்பாக இருக்கும்.
அதாவது வேலை செய்தால் கருப்பாகுது, அந்த கடினமான வேலை, மட்டை வெட்டுறதோ இரும்பு இது பண்ணுறதோ மரத்தை வெட்டுறதோ அதுக்காகலாம் கிடையாது. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. கை ரேகையினுடைய நிறம் வேறோ, அந்த காப்பு வேறோ. கையில் காப்பு கட்சிதுன்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. இதெல்லாம் பார்க்கணும். இந்த ரேகைகளை பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்து குடை கொடி, அதாவது குடை இருக்கும், கொடி இருக்கும், ஸ்வஸ்திக்கு இருக்கும், தாமரை அல்லது மலர் அல்லது மொட்டுக்குறி இருக்கும். மிகுந்த இதெல்லாம் இருந்தாலும் செல்வ நிலையை குறிக்கும். அதான் கொடை மாதிரி இருந்ததுன்னா கொடைக்கை பார்த்தீங்கன்னா கொடை மாதிரி இருக்கும். அப்படியே கீழே ஒரு காம்பு போகும், மேலே பார்த்தீங்கன்னா ப பறந்து விரிஞ்ச மாதிரி கொடை பல ரேகைகள் போகும். அதான் எல்லா மேட்லேயும் பல ரேகைகள் போட்டோம். சூரிய மேட்டில் ஒன்று போகும், அதாவது புதன் மேட்டில் ஒன்று போகும், சனி மேட்டில் ஒன்று போகும், குரு மேட்டில் ஒன்று போகும், சுக்கிர மேட்டில் ஒன்று போகும், அந்த கம்பி மாதிரி. அப்போது அந்த கொடை ரேகை இருக்கவங்க கோட்டீஸ்வரன், வண்டி வாகனம் காரு பங்களா சகல யோகத்தையும் சகல சௌபாகியத்தையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு ஏற்படும். ரெண்டாவது வந்து போனால் கொடிக்கை, நம்ம கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடி மாதிரி இருக்கும். எதில் இருக்குன்னா பொதுவாக அந்த குருமேட்டில் இருக்கும் அந்த கொடி ரேகை, சனி மேட்டில் இருக்கும். அந்த கொடி ரேகை இருந்தாலும் ராஜ அந்த சொஸ்திக்கு மாதிரி இருக்கும். அப்படி அப்படி எல் மாதிரி இப்படி சுவிச்ச அப்படி சொஸ்திக்கு, அது மாதிரி சொஸ்திக்கு ரேகை. தாமரை ரேகை தாமரை மாதிரி இருக்கும். அதாவது கை சிவந்து தாமரை மாதிரி ரேகை இருக்கும், மலர் போன்று இருக்கும், அல்லது வந்து மொட்டு அந்த பூ மொட்டு மாதிரி குறிகள் இருக்கும். இவங்கெல்லாம் மிகுந்த செல்வத்தை கொடுப்போம். அதாவது தர்ம காரியங்கள் செய்வாங்க, தர்ம சிந்தனை இருக்கும், உயர்ந்த குணம் இருக்கும். அதாவது சகல விதமான விசேஷ குணங்களையும் இவங்களை காட்டும் இவங்களுடைய அமைப்பு இது மாதிரி இருந்ததுன்னா. அதிகமாக சிவபக்தியில் ஈடுபடுபவர்களுக்கு சிவலிங்கம் போன்ற குறி இருக்கும், சிவலிங்கம் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதாவது சிவலிங்கம் மாதிரியே அப்படியே அப்படியே ஒரு ரேகை இருக்கும். அது இல்லாமல் ரெண்டு முக்கோண ரேகை, அதாவது இருதய ரேகையும் புத்தி ரேகையும் பின்னா மாதிரி முக்கோண ரேகை இருக்கும். வறுமையில் இருந்தால் கூட பிற்காலத்தில் ஆனால் நடுத்தரமான யோகத்தை தான் கொடுக்கும். மிகப்பெரிய யோகம் கிடையாது. ஒரு சிலருக்கு தான் பெருசாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். அளவு பொறுத்து தான். அளவு பெருசாக இருந்தால் ராஜயோகத்தை கொடுக்கும், அளவு சின்னதாக இருந்தால் சராசரி யோகத்தை கொடுக்கும். ஈட்டி போன்ற குறிகள் இருந்ததுன்னா அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய வீரர்களாக இருப்பாங்க. அரசர்கள் கையில் இருக்கும், அதாவது முதல்வர் கையில் இருக்கும், பிரதமர் கையில் இருக்கும். ஈட்டி போல் ரேகை இருக்கும். ஈட்டி எப்படி இருக்குது நீட்டாக போன உடனே அது மேலே ஒரு இது மாதிரி ஒரு ஈட்டி எப்படி இருக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஈட்டி மாதிரி இருந்ததுன்னா ஏணி போல் இருக்கும். எனக்கான வாழ்வில் படிப்படியாக பதவி உயர்வும், செல்வம் ஏற்படும். ஏணி மாதிரி அப்படியே ஒரு ரெண்டு ரேகை போகும். அது நடுப்புற நடுப்புற ஒரு தூண் மாதிரி இது மாதிரி இருக்கும், இது படி மாதிரி இருக்கும். அந்த ஏணி ரேகை இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மரம் மாதிரி அதாவது பின்னால் காணப்படும் ஆயில் புத்தி, அதாவது விதி ரேகை இதில் அருகில் காணப்பட்டால் தொழிலில் முன்னேற்றம். மரம் மாதிரி, மரம் எப்படி போகுது, ஒரு நே நேராக ஒரு அதை கொடை மாதிரியே தான் தெரியும் ஏறக்குறைய பார்க்க போனால்.
ஆனால் மரம் மாதிரி மின்னல், அதாவது அதாவது மரம் மாதிரி முக்கியமாக இருந்தது, மரம் மாதிரி காணப்படும். அது ஆயில், புத்தி, விதி ரேகை இது மாதிரி இடத்துல இருக்கும். ஆயில் ரேகையில் இருக்கும், புத்தி ரேகையில் இருக்கும், விதி ரேகையில் இருக்கும். அந்த விதி ரேகை அருகில் காணப்படும். அதாவது தொழிலில் வந்து இவங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக உறுதி ஏற்படும். சதுர ரேகை, அதாவது சதுர கிரகம், அதாவது சதுரம், முக்கோணம் இது மாதிரி குறிகள் இருந்ததுன்னா கிரகங்கள் அதாவது தராசு போல் இருக்கும். தராசு மாதிரி அந்த இடத்தை பொறுத்து பலன் தரும். அது எந்த இடத்துல இருக்குதோ அது மாதிரி பொறுத்து தரும். அதே போல் வட்டம், ஒரு வட்டமாக இருக்கும், ஒரு தீவு மாதிரி இருக்கும். அதாவது அதாவது தீவு மாதிரி இருந்ததுன்னா ஒரு இறுதி ரேகையில் கணவன் மனைவியில் பிரிவினை ஆகிடும். தீவு ரேகை இருந்ததுன்னா எந்த அளவுக்கு அந்த தீவு ரேகை இருக்கோ அந்த அளவுக்கு கணவன் மனைவி பிரிஞ்சு இருப்பாங்க. அந்த தீவு ரேகை இருந்தாலும் கணவன் மனைவி பிரிஞ்சு இருப்பாங்க. தீவு ரேகை இருந்தாலே தீவு ரேகை இருக்கும் இடத்தை பொறுத்து பலன் தரும். இதை பற்றி வந்து ரேகைகள் வந்து நம்ம பார்க்கணும். இதெல்லாம் தீவு ரேகை தான் முக்கியமானது. புத்தி ரேகையில் தீவு ரேகைன்னா அந்த காலத்தில் நோய் நொடி ஏற்படும், அந்த காலகட்டத்தில் பிரச்சனை ஏற்படும், அல்லது வந்து கிட்னி சம்மந்தமான நோய் ஏற்படும் தீவு ரேகை இருந்ததுன்னா. இதெல்லாம் தீவு ரேகை பொதுவாக இருக்கக்கூடாது. கங்கண ரேகையில் கூட தீவு ரேகை இருந்ததுன்னா அந்த காலகட்டத்தில் வந்து வறுமை ஏற்படும். இது மாதிரி இறுதி ரேகையில் இருந்தால் கண்டிப்பாக கணவன் மனைவி பிரிவினை அந்த காலகட்டத்தில் பிரிவினை ஏற்படும். அதாவது அநேக கையில் வந்து மச்ச ரேகை இருக்கும், தாமரை குறி இருக்கும், கொடி இருக்கும், ஏணி இருக்கும், கோயில் மாதிரி இருக்கும் போன்ற நல்ல அடையாளங்களை பார்க்கலாம். இவருடைய கை அமைப்பு, நகம், நகத்தில் பார்க்கலாம், க அதாவது அங்கலாசையில் பார்க்கலாம், எல்லாமே நன்றாக காணப்படும். இளம் வயது முதலே அதாவது இவங்க வந்து ராஜயோகமாக இருப்பாங்க. இளம் வயது முதலே இவங்க வந்து ராஜயோகமாக இருப்பாங்க. அதாவது அவங்க எதிர்காலத்தில் பிரமாதமாக இருப்பாங்க. படிப்பில் ஆர்வம் கொண்டவராக இருப்பாங்க. ஆணாக பெண்ணாக இருந்தாலும் கையில் இருந்தால் இயற்கையாகவே இனிய குரலில் பேசக்கூடியதாக இருப்பாங்க. சங்கீதம் பயிலும் யோகம் ஏற்படும். பெண்கள் கையில் ஓவியம், நடனம், எழுத்து, அதாவது நான் ஓவியம் போல் இருக்கும், நடனம் மாதிரி, அதாவது இது மாதிரி இருக்கும். அதாவது இவங்கெல்லாம் வந்து போனால் நடனம், ஓவியம், எழுதும் வல்லமை கொண்டவராக இருப்பாங்க. அது நல்லா கவனிக்கணும், நல்ல மக்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். எப்படி இருந்தால் மச்ச ரேகை இருந்தாலும், மச்ச ரேகைன்னா கரையில் இருக்கக்கூடாத மச்ச ரேகை, சிகப்பாக இருக்கக்கூடாத மச்ச ரேகை, தாமரைக்குறி, தாமரை எப்படி இருக்குது அது மாதிரி கொடி மாதிரி, ஏணி மாதிரி, கோவில் மாதிரி போன்ற நல்ல அடையாளம் தானா இவங்களுக்கு வந்து நல்லா கவனிக்கணும். இளம் வயது முதல்ல பள்ளி படிப்பில் ஆர்வம் ஆண்கள் ஆண்கள் க கையிலும் பெண்கள் கையில் இருந்தால் இயற்கையாகவே இனிய குரலில் பேசுவாங்க. இவங்க சங்கீதம் பயிலும், சங்கீதம் ப கற்றுப்பாங்க. பெண்கள் கையில் இருந்தால் ஓவியம், நடனம், எழுத்து, அது கலைத்துறை இவங்க வல்லமை கொண்டவங்க இருப்பாங்க. கலை ஆர்வம் பெற்றவர்களாக இருப்பாங்க. கையில் நல்ல குறிகளை காணலாம். இவருடைய முன் அதாவது நல்லா கவனிக்கணும், இதெல்லாம் முக்கியமாக கவனிக்கணும்.
இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிடத்தினுடைய சிறப்பு. இதெல்லாம் இதெல்லாம் வந்து போனால் கைரேகையினுடைய சிறப்பு. இது வந்து கைரேகை வந்து ஜாதகமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, கைரேகையில் இது மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்து நூற்று நூறு சொல்லலாம். குருமேடு எப்படி இருக்கும்? குருமேட்டில் வந்து பெருத்து உன்னதமாக அதாவது இருந்ததுன்னா அவர் வந்து ராஜயோகமாக இருப்பார். குருமேட்டில் வந்து போகணும்னா நட்சத்திர ரேகை இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும். ஆனால் சனி சனிமேட்டில் எதிர்பரமாக இருக்கும். சனிமேட்டில் வந்து ரேகைகள் நீட்டு ரேகை தான் இருக்கணுமே தவிர குறுக்கு ரேகை இருந்ததுன்னா கண் பார்வையில் பிரச்சனை ஏற்படும். சின்ன சின்ன தீவு மாதிரி ஒரு இதுதானா கண் பார்வையில் கோளாறுகள் ஏற்படும், விபத்துகள் ஏற்படும். அதாவது இது மாதிரிலாம் சிலதெல்லாம் பார்க்கணும். க சனிமேட்டில் நீட்டாக ஒரே ரேகை எந்த மேட்லேருந்து போனாலும் சனிமேட்டில் நீட்டு ஒரு ரேகை போனாலே யோகத்தை கொடுக்கும். ஆனால் குறுக்கு ரேகை மட்டும் போகக்கூடாது. ஆனால் சூரிய ரேகையில் நீட்டாக ஒரு ரேகை போகலாம். அதில் வந்து நீட்டாக ரேகை போயிட்டு அவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அதாவது வந்து போனால் இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அதாவது எந்த விதமான ஆபத்தும் எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் சூரியனை பண்ண பனி போல் விலகிடும் அந்த சூரிய ரேகை. இதெல்லாம் பார்க்கணும். சூரிய மேட்டை பார்க்கணும். அடுத்த மாதிரி நல்லா கவனிக்கணும், முக்கியமாக கவனிக்கணும். அடுத்த மாதிரி புதன் மேட்டை பார்க்கணும். புதன் மேட்டுக்கு நேராக எங்கேருந்து சென்றாலும் புதன் மேட்டில் ஒரு ரேகை நீட்டாக போயிருந்தேன்னா அவங்க ராஜயோகமாக இருப்பாங்க. சொந்த வீடு, வண்டி, வாகனம், காரு, பங்களா, இது மாதிரி பல வகையில் இவங்களுக்கு யோகம் ஏற்படும். அந்த சூரிய ரேகை இவங்களுக்கு இருந்ததுன்னா, அந்த சூரிய ரேகையில் நடுப்புற குறுக்கீடு இருந்ததுன்னா அந்த காலகட்டத்தில் சில தடங்கல்கள் ஏற்படும். இதெல்லாம் கைரேகை மிக மிக முக்கியமானது. கைரேகையில் இதெல்லாம் பார்க்கணும். சுக்கரமேடு, அதான் கட்டை விரலில் கீழ்பாகம் சுக்கரமேடு இருக்கும். அதிகமாக இடைவெளி கொண்டு தான் இந்த சுக்கரமேடு இருக்குதுலையே. அதாவது நல்லா கவனிக்கணும். சுக்கரமேடு தான் ரொம்ப முக்கியமானது. தேவ அதாவது சுக்கிரன் வந்து போனால் அசுரர்களுக்கு தலைவன். வாழ்க்கையில் ஏற்படும் பல சிக்கல்களுக்கு சுக்கரமேட்டில் தான் காணப்படும், குறியிலே காணும். அதாவது நல்லா கவனிக்கணும், முக்கியமானது கவனம். அந்த சுக்கரமேடு வந்து எந்த ஒரு மனிதனுக்கு சிகப்பாக உன்னதமாக பருத்து இருக்குதோ, சும்மா பந்து மாதிரி இருக்குதோ, ராஜயோகத்தை கொடுக்கும் அவங்களுக்கு. அது வந்து இவங்க சுக்கரமேடு சிறப்பாக இருந்தானா அதாவது தயை அதிகமாக இருக்கும், காருண்யம் அன்பு இருக்கும், இனிமையான குரல் இருக்கும், வசீகரம் இருக்கும். அதாவது எதுலேயுமே சந்தோஷத்தை இருப்பாங்க. இவங்களுக்கு துக்கமே ஏற்படாது. அன்பாக பேசி அனைவரும் மனத்தையும் இவங்க காதல் மன்னனாக இருப்பாங்க. அதாவது இவங்ககிட்டலாம் காதல், ஓவியம், நடனம், நாட்டியம், சங்கீதம் இவங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். மேதைகளாகவும் இருப்பாங்க. பெரிய பொறுப்புகளை ஏற்று, அதாவது பெரிய பெரிய பொறு பொறுப்புகளாக இருப்பாங்க. அதாவது இது வந்து மிக முக்கியமானது சுக்கரமேடு. சுக்கரமேடில் பல ரேகை உண்டு. அதாவது கட்டவரிலேருந்து அந்த ரேகை எங்கே போகுதுன்னு பார்க்கணும். இறுதி ரேகை கிட்ட போ தொலைச்சின்னு போகுதுன்னா மனைவி இல்லாத இன்னொரு அடுத்த ஒரு மனைவி ஒன்று ஏற்படும்னு சாஸ்திரம் சொல்லுது.
அதாவது சுக்கரமேட்லேருந்து அந்த அந்த கட்டை விரலேருந்து ஒரு ரேகை, அது எங்கு சென்றாலும் சரி, அது ரெட்டை ரேகை இருந்தால் வய தன்னோட வயசில் மூத்தவங்ககிட்ட தவணா தவறான தொடர்பு வச்சுருப்பாங்க ஒரு காலகட்ட இளமையில். இதெல்லாம் பார்க்கணும். அதாவது அந்த சுக்கர சுக்கரமேட்டில் வந்து போனால் செவ்வாய் ரேகைன்னு ஒன்று உண்டு. அந்த செவ்வாய், அதாவது சுக்கரமேட்டுக்கு மேலே குருமேட்டு கீழே அது இருந்ததுன்னா ராஜயோகத்தை கொடுக்கும். இதெல்லாம் நிறைய பெரிய ஒரு இது. இதெல்லாம் வந்து நான் பரம்பரை, அதாவது கைரேகை சாஸ்திரம் நடராஜ பற்றின பாடல்கள் படி சித்தவழி பரம்பரை ஜோசி நான். கைரேகை சாஸ்திரம், விவாக சாஸ்திரம், அதாவது நவகண்டாடம், சிவமகா மந்திரம், நவகிரக மந்திரம், மலையாள மாந்திரிக போதினி, கைரேகை சாஸ்திரம், விவாக சாஸ்திரம் போன்ற மந்திர ஜோதி நூல்களை கொண்டு ஒரு எதிர்காலத்தை துல்லியமாக சொல்லுவேன். சந்திரமேடு மிக முக்கியமாக இந்த சுக்கரமேட்டு கீழே இருக்கும், எதிர்பார்த்து இருக்கும். அதாவது எந்த காரியம் செய்வேன்னா யோசிக்கணும். கற்பனை பயங்கரமான கற்பனை இருக்கும். கற்பனை தான் ஒரு மனுஷனுடைய எதிர்காலமே.